தெய்வத்துடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்திலே கொர்நேலியுடைய வீட்டுக்குள்ளே வந்து கொர்நேலியு அழைத்து வைத்திருந்த, கூட்டி வைத்திருந்த தன்னுடைய சொந்தங்கள், நண்பர்கள், ஜனங்களுக்கு பேதுரு இயேசுவை அறிவிக்கிறார். நேற்றைய தினத்துல பார்த்தோம், அந்த இயேசு ஒருவர் தான் ரட்சிக்கிறவர் என்பதை பார்த்தோம். தொடர்ந்தும் 43வது வசனம், அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் அவருடைய நாமத்தினாலே பாவ மன்னிப்பை பெறுவான் என்று தீர்க்கதரிசிகள் எல்லாரும் அவரை குறித்தே சாட்சி கொடுக்கிறார்கள் என்றான். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், சாட்சி இயேசுவை குறித்து கொடுக்கணும். அதான் சாட்சி, அதான் பிரசங்கம், அதான் தேவனுடைய வார்த்தை. இயேசுவை ஜனங்களுக்குள்ளே கொண்டு போக வேண்டும், அறிவிக்க வேண்டும். இங்க என்ன சொல்றாங்களா தீர்க்கதரிசிகள் எல்லாரும்? அவரை விசுவாசிக்கிறவனவனோ அவன் அவருடைய நாமத்தினாலே பாவ மன்னிப்பு பெறுவான். ஒரு மனிதன் பாவத்திலிருந்து மன்னிக்கப்பட வேண்டுமானால் அவனுக்கு, அவன் எவனா இருந்தாலும், எந்த மதமா இருந்தாலும், எந்த கோடீஸ்வரனா இருந்தாலும், எந்த ஏழையா இருந்தாலும், எந்த ஜாதியா இருந்தாலும், பாவத்திலிருந்து மன்னிப்பு வேண்டுமானால் அவனுக்கு இயேசு வேண்டும். இயேசு ஒருவர்தான் பாவத்திலிருந்து மன்னிக்கிறவர். அவர் ஒருவர்தான் பாவத்துக்காக தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தவர், மரித்தவர், மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்த ஒரே ஒரு தெய்வமும் அவர்தான். நாளும் பிதாவின் வலது பாரிசத்தில் எங்களுக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறவரும் அவர்தான். அப்ப இந்த பாவத்திலிருந்து மன்னிப்பு கொடுக்கிற அந்த வார்த்தையை, அந்த இயேசுவைத்தான் நாங்க பேச வேண்டும், பிரசங்கிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவரை பிரசங்கிக்கும் போதுதான் ஜனங்களுக்கு அவரை குறித்ததான ஒரு விசுவாசம் வரும், நம்பிக்கை வரும். அப்படி வரும்போதுதான் அவர்கள் அவரை விசுவாசிக்கும் போது, நம்பும் போது, ஏற்றுக்கொள்ளும் போதுதான் அவர்களுடைய பாவத்திலிருந்து அவர்களுக்கு விடுதலை, ரட்சிப்பு, மன்னிப்பு என் ஆண்டவர் கொடுப்பார், இயேசு கொடுப்பார். இந்த அவரை விசுவாசிக்கிறாங்கல்ல, அவரை ஏற்றுக்கொள்றாங்கல்ல, அவரை தெய்வம் என்று நம்புறாங்கல்ல, அப்படி நம்ப. அப்ப இதை கொண்டு வருகிறது தேவனுடைய வார்த்தை.
தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய சத்தியம். அப்ப இந்த சத்தியத்தை, இந்த வார்த்தைகளை பேசுவதை விட்டுட்டு கண்ட குப்பைகளையும் தேவையில்லாத காரியங்களையும் கனவுகளையும் அனுபவங்களையும் சிரிக்க வைக்கிறதையும் அழ வைக்கிறதையும் பகுடிகள் காரியங்கள் சொல்லுகிறதையும் சினிமா போல, பட்டிமன்றங்கள் போல, கருத்தரங்குகள் போல சபையை நடத்தி கொண்டிருக்கிறோம். வெக்கமா இல்ல? கேவலமா இல்ல? தேவனுடைய சத்தியத்தை சத்தியமா பேசுகிற காரியங்கள் தான் சபையிலும் இருக்க வேண்டும், ஆராதனையிலும் இருக்க வேண்டும், வேத படிப்புகளிலும் இருக்க வேண்டும், ஜெப கூட்டங்கள்லயும் இருக்கணும். இதுக்குத்தான் முதலிடம். இங்க ஜெப கூட்டம் தான் நடக்குது. கண்ணுலையும் அங்க கூடி ஆக்களை கூட்டி வைத்திருந்து ஒரு கூட்டம் நடக்கிறது, ஜெப கூட்டம். அங்கே அவர் தேவனுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை பேசுகிறார். அதை பேசும்போது அங்கே என்ன நடந்தது என்பதை நாளைய செய்தியில நாங்க பார்ப்போம். ஒன்றை எப்பயும் மறந்துடாதீங்க, விட்டுறாதீங்க. சத்தியம் என்று வந்தால் அது தேவனுடைய வார்த்தை வர வேண்டும். பிரசங்கம் என்றால், வேத படிப்பு என்றால், ஆராதனை என்றால் அங்கே தெய்வத்துடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். சொந்த கதை, கற்பனை, அனுபவங்கள், காரியங்கள், சிரிப்பு, பகுடி இது கிடையாது. இது மாத்தாது மனுஷனை. இது சிரிக்க வைக்கும், கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்க வைக்கும் ஒழிய அது பேசுற உன்னையும் மாத்தாது, கேட்கிற ஜனங்களையும் மாத்தாது. இதுல கவனமா இருக்கணும். சத்தியத்தை சத்தியமாக எந்த இடத்திலும் பேச, சத்தியத்துக்கு முதலிடம் கொடுக்க, வார்த்தைக்கு முதலிடம் கொடுக்க ஆவியானவர் எனக்கும் உங்களுக்கும் உதவி செய்து வழி நடத்துவாராக. ஆமென்.